ஒரு மனிதன் வந்து சாதாரண நிலையிலிருந்து பெரிய நினைத்து பார்க்க முடியாத யோகங்களை பெறுவது ராகு. புகழ் அப்படின்னா சினிமா துறை முக்கியமாக நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ராகு திசையில தான் சினிமா ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்தார். ராகு திசை முடியும் போது சிஎம் சேர் அவர் வீட்டு வாசலில் காத்துட்டு இருந்துச்சு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பல பயிற்சிகள் சிம்மராசிக்கு ஃபேவரபுளாக இல்லைனாலும் ராகு கேது பயிற்சி சிம்மராசிக்கு ரொம்பவும் ஃபேவரபுளாக இருக்குது. டைவர்ஸ் கேஸே ஃபைல் பண்ணால் கூட உட்காந்து இப்போ பேசுனீங்கன்னா செட் ஆகும். ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்மமானது இது. ராகுவை ரொம்ப சந்தோஷப்படுத்தும். நம்ம பேராசையை ராகு தூண்டுவார். ஆனால் நாம் செல்ஃப் கண்ட்ரோலோட தன்னடக்கத்தோடு இருக்க வேண்டும். இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் ராகு கிட்ட. வணக்கம். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்மராசி. 18 ஆண்டுகளுக்கு பிரம்மாண்ட ராஜயோகம் தரும் ராகு. சரியான நேரத்தில் சரியான திசை வருவதுதான் வாழ்க்கையில் வாழ்வதற்கான சூழ்நிலையையும் ஜெயிப்பதற்கான விஷயங்களையும் வரலாறு படைப்பதற்கான வெற்றிக்குண்டான சூட்சமத்தையும் மர்மத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரங்கள். கேது, சுக்கிரன், சூரிய பகவானுடைய நட்சத்திரங்கள். இந்த 3 நட்சத்திரங்களில் எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க நட்சத்திரத்துடைய அதிபதி. இந்த சிம்மராசியில் பிறக்கக்கூடியவர்களுக்கு ஒன்று கேது திசையிலையோ சுக்கிர திசையிலையோ சூரிய திசையிலையோ வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது. சராசரியாக கிட்டத்தட்ட ஒரு 35 முதல் ஒரு 50 வயசுக்குள்ள ராகு திசையானது வரும். இந்த ராகு திசை அது கண்டிப்பாக எல்லா சிம்மராசி என்பவர்களுக்கும் வரக்கூடிய திசை. அதில் எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போது நம்ம ராசி ராசின்னு சொன்னாலும் நீங்கள் லக்னம்னு தான் எடுத்துக்கணும். தசாபுக்தின்னு வரும்போது லக்னம் தான் மேலோங்கி நிற்கும். அப்போ சிம்ம லக்னக்காரங்களுக்கு ராகு திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை கண்டிப்பாக வரும். அந்த வகையில் பல திசைகள் வந்தாலும் இப்போ சிறு வயதிலேயே கேது திசையோ சுக்கிர திசையோ சூரிய திசையோ வந்தாலும் பெரிதான பலன்களை செய்வதில்லை. அதே சமயம் சந்திர திசையோ செவ்வாய் திசையோ ராகு திசையோ வரும்போது ஓரளவுக்கு வயதை தொற்றிருக்கும் பொழுது இந்த திசைகள் அவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை நிகழ்த்துகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு, சிம்ம லக்ன அன்பர்களுக்கு சந்திரன், செவ்வாய், ராகு, இதில் ராகு திசை பிரம்மாண்ட ராஜயோகத்தை தரக்கூடிய திசையாக பார்க்கப்படுகிறது. ராகு யாரு, எதற்கெல்லாம் காரகத்துவம்? பிரம்மாண்டம், அதுதான் ராகு. ராகு யாரு?
மிகப்பெரிய அசுர வளர்ச்சி. சடனா ஒரு மனிதன் வந்து சாதாரண நிலையிலிருந்து பெரிய நினைத்து பார்க்க முடியாத யோகங்களை பெறுவது ராகு. அதுக்கு அடுத்தபடியாக ராகு போதை மருந்து, ராகு தவறான பழக்க வழக்கங்கள், ராகு கள்ளக்கடத்தல், சட்டத்திற்கு புறமான அத்துணை தொழில்கள், ராகு மறைந்து வாழும் வாழ்க்கை, ராகு நினைத்து பார்க்க முடியாத சில கெட்ட விஷயங்கள், ராகு. ராகு ஜெயில் தண்டனை, ராகு சிறைவாசத்தில் போதை பழக்கங்கள், ராகு தவறான ஒன்றுக்கு மேற்பட்ட எதிர்பாலின பழக்கங்கள், ராகு ஏமாற்றுவது, பொய் சொல்லுவது, ராகு செல்வத்திலே 1000 கோடி வந்து சேர்வது, தன் உழைப்பிற்கு மேலாக நினைச்சே பார்க்க முடியாத அளவிற்கு செல்வங்களை சேர்த்து தருவது ராகு. இந்த ராகு பகவான் யார்? நவகிரகத்துல ராகு கேதுக்களை நம்ம நேரில் பார்க்க முடியாது. 7 கிரகங்களை தான் பார்க்க முடியும். மறைந்திருந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முடிவு செய்கிற கிரகம் ராகு. 9 கிரகத்துல எந்த கிரகத்துடைய திசையும் ஒரு மனிதனை இந்த அளவுக்கு நல்லதையும் சரி கெட்டதையும் சரி செய்ய முடியாது. அதை செய்யக்கூடிய வல்லமை படைத்தது ராகு. ராகுவினுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, இதை பத்தி மூணு மூணு பாயிண்ட் பார்ப்போம். ராகுவின் பலம். ராகுவின் முதல் பலமானது ஒரு மனிதனை வந்து தன்னுடைய வளர்ச்சியானது தான் நினைத்து பார்க்க முடியாத சுக போகங்கள், லக்ஸரி. அதாவது ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு 5000 10,000 50,000 சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு சுகபோகங்களாக ஒரு 1000 கோடி 10,000 கோடி சம்பாதிப்பது ராகுவினால். ராகுவினுடைய பலம் அசாத்திய புகழ், அதாவது நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு புகழ், வரலாறு படைப்பது. ராகுவனுடைய பலத்துல முக்கியமானது புகழ் அப்படின்னா சினிமா துறை முக்கியமாக நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ராகு திசையில தான் சினிமா ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்தார். ராகு திசை முடியும் போது சிஎம் சேர் அவர் வீட்டு வாசல்ல காத்துட்டு இருந்துச்சு. ராகுவனுடைய பலம் செல்வாக்கை கொடுப்பது, மறைந்திருந்து தாக்குவது, எதிரிகளை வெல்வது ராகுவினுடைய பலம். ஒரு மனிதனை மிகப்பெரிய பவர்ஃபுல்லான பதவிகளில் அமரச் செய்வது, நிரந்தரமாக அமரச் செய்வது, அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுக்க வைப்பது ராகுவினுடைய பலம். ஒரு கண்டத்தையே ஆட்சி செய்வது, இதெல்லாம் ராகுவினுடைய பலம். ராகுவினுடைய பலவீனம், ஒரு மனிதன் படிக்கிறதுலேருந்து அவர் சாகிற வரைக்கும் மனசு டைவர்ட் ஆகிறதுக்கு ராகு காரணம். தவறான வழிகளுக்கு, போதை வஸ்துல அடிமையாகி வெளியிலேயே வர முடியாத அளவிற்கு போதை வஸ்துக்குள்ள மிகப்பெரிய போதை பழக்கங்கள்ல அடிமையாக்குவது ராகு. அதே மாதிரி பெண் போதையில, ஆண் போதையில, எதிர்பாலின போதையில பல தொடர்புகளை திருமணத்திற்கு அப்பாற்பட்டு ஏற்படுத்துவது ராகு. இதெல்லாம் ராகுவனுடைய பலவீனம். பொய் சொல்வது, சட்டத்திற்கு புறம்பான தொழில்களில் நம்மளுடைய ஃபோக்கஸ், நம்மளுடைய ஆர்வத்தை தூண்டுவது, இதெல்லாம் ராகு. ஆக ராகுவுடைய முக்கியமான பலம் எதிர்பார்க்காததை எதிர்பார்க்க வைப்பது. ராகு மிகவும் நுட்பமான ஒரு கிரகம், சூட்சமமான ஒரு கிரகம். 9 கிரகத்துல கணிக்கவே முடியாது அப்படின்னா அது ராகு தான். ரொம்ப மிகப்பெரிய ஜீனியஸ் ஆஸ்ட்ராலஜர்ஸ், ஞானம், அதாவது ஞான சித்தர்களால கூட கணிக்க முடியாதது ராகு. அவருடைய பலம் பலவீனம் பற்றி பார்த்தோம். நமக்கு தெரியாத ஒரு பலம், ஒரு மிகப்பெரிய பலம் ராகுவிடம் இருக்கிறது. ஒரு மனிதனை பெரிய ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தக்கூடிய ஒரு கிரகம் ராகு. அதாவது எதுலேயுமே நாட்டம் இல்லாம எல்லாத்தையும் தாண்டிய ஒரு பக்குவம், மனப்பக்குவம், அதாவது டிட்டாச்மெண்ட்னு சொல்லுவோம், அதுவும் ராகு தான். இப்போ ராகு சிம்மம் வர்சஸ் ராகு கனெக்ஷன் என்ன? சிம்மம் ராசிக்கும் ராகுவுக்கும் உள்ள தொடர்பு. பொதுவாக லக்னம் ராசி, இந்த லக்னத்துக்கு தான் பலனை நீங்க அதிகமாக எடுத்துக்கணும். அந்த லக்னத்திலிருந்து ராகு 3, 6, 11, 12 இந்த இடங்கள்ல ராகு இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அந்த ராகு யோக ராகுவாக தன்னுடைய பலனை தருவார். ஆனால் இரண்டாவது நிபந்தனை இருக்குது. இந்த ஒரு நிபந்தனை மட்டுமல்ல, இரண்டாவது ஒரு நிபந்தனை இருக்கு. மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடத்துல ராகு ஒரு ஜாதகக்காரருக்கு இருக்கும் பொழுது மிகப்பெரிய ராஜயோக பலனை தருகிறார், பிரம்மாண்ட ராஜயோகத்தை தருகிறார். இதுல உங்க லக்னம் சிம்மமா இருந்து உங்களுக்கு, நான் 12ஆம் வீட்டையும் சேர்த்துப்பேன், உங்களுக்கு ஜாதகத்துல உங்களுடைய 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்திலோ, உங்களுடைய 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்திலோ, முக்கியமா மகரத்தை நான் எடுத்துக்குவேன். இதுல முக்கியமா மகரத்தை எடுத்துக்கொண்டே ஆக வேண்டும். உங்களுடைய 3, 6, 11, 12 வீடுகள். இதில் சிம்மத்துக்கு சிறப்பு எது அப்படின்னா, உங்களுடைய 6ஆம் வீடு மகர ராசியிலோ ராகு இருக்கும் பொழுது பிறவி ஜாதகத்தில், உங்களுடைய 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் ராகு இருக்கும் பொழுது, உங்களுடைய 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கடகத்தில் ராகு இருக்கும் பொழுது, இதில் ரொம்ப சிறப்பு மகரம் மற்றும் கடக ராகு. சிம்ம லக்னம் நீங்கள் மகரம் மற்றும் கடக ராசியில ராகு உங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் இருக்கார் அப்படின்னா அந்த ராகு திசையானது 18 ஆண்டு காலத்துக்கு பிரம்மாண்ட ராஜயோகத்தை தரும். இதற்கும் நிபந்தனைகள் உண்டு. அவருடைய நட்சத்திர பாதம் கணக்கில் எடுத்துக்கணும். அது எந்த நட்சத்திரம்? ராகு வாங்கியது உத்திராட நட்சத்திரமா, திருவோண நட்சத்திரமா அல்லது அவிட்ட நட்சத்திரமா? மகர ராசியில ராகு வாங்கியது புனர்பூச நட்சத்திரமா, பூச நட்சத்திரமா, ஆயில்ய நட்சத்திரமா? பெரும்பாலான நிலைகளில் ராகு உத்திராட நட்சத்திர சாரத்தில் அமரும் பொழுது பிரம்மாண்ட ராஜயோகத்தை தருகிறார். பெரும்பாலான நிலைகளில் ராகு அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் சாரத்தில் உட்காரும் பொழுதும் சுப தொடர்புகள் அமையும் போது, சுபகிரக பார்வைகள் அமையும் போது மிகப்பெரிய யோகங்களை தருகிறார். பெரும்பாலான நிலைகளில் ராகு புனர்பூச நட்சத்திரம் குரு பாதத்தில் அமரும் போதும், பெரும்பாலான நிலைகளில் ராகு பூச நட்சத்திரம் சனி பாதத்தில் அமரும் பொழுதும் மிகப்பெரிய யோகங்களை தருகிறார், சுபகிரக தொடர்புகள் ஏற்படும் பொழுது. இதை நம்ம ரொம்ப டெக்னிக்கலாக பேசுகிறோம். ஆனால் சிம்மம் வர்சஸ் ராகுவுக்கு கனெக்ஷன், சிம்மத்துக்கு 6லயும் 12லயும் ராகு இருந்துட்டா அந்த 18 ஆண்டு கால திசை என்பது ஒரு மனிதனுக்கு தன்னுடைய நிலைக்கு மீறிய யோகங்கள், தன் பல ஜென்மங்களா உருவாகக்கூடிய கர்மாவானது ஒரு ஜென்மால அந்த புண்ணிய கர்மாவை அனுபவிக்கக்கூடிய யோகம் என்பது வரும். அந்த பல ஜென்மங்களா அனுபவிக்கக்கூடிய கர்மாவானது பிறவிகள் தாண்டி தாண்டி ஒரு பிறவி, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு சிம்ம லக்னக்காரர், அவருக்கு 6ல மகர ராகுவோ இல்லை 12ல கடக ராகுவோ இருக்கார், அந்த திசை வருது அப்படின்னா அவருக்கு அந்த யோகங்கள் பெரிய யோகங்களை தரும். நான் ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவன், ஒரு 40,000 சம்பளத்துக்கு வேலை பார்க்குறேன். எனக்கும் திரைப்பட உலகத்திற்கோ நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டோ முயற்சியோ எந்த பயிற்சியோ எதுவுமே எடுக்கல. ஆனால் ஒரே படத்தில் ஓவர் நைட்டில் உலகம் முழுக்க ஃபேமஸ், அது நடிப்புலேயே ஒரு துறையாக மாறி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு பேர் புகழ் வாகனம் ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்வது, இதுதான் ராகு. இதுதான் ராகு வர்சஸ் சிம்மம். அதே ராகு சிம்மராசிக்கு ராஜயோகத்தை தருவார். காரணம், சிம்மராசியுடைய அதிபதி சூரியனுக்கும் ராகுவுக்கும் ஒரு மறைமுக தொடர்பு உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரம் மகரத்தில் உத்திராடம் அதில் வருது. அதே மாதிரி சிம்மத்துக்கும் ராகுக்கும் இன்னொரு தொடர்பு உண்டு. சிம்மத்துடைய 5ஆம் அதிபதி குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம் கடகராசியில் வருது. இந்த கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் பெரிய யோகிகளாக ஞானிகளாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் சிம்மம் வர்சஸ் ராகுக்கு ஏகப்பட்ட தொடர்புகள் என்பது உண்டு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு, ராகு திசையில ஒரு சாதாரண மனிதர் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய இன்ஸ்பிரேஷனல் ஒரு செலிபிரிட்டியாக, மாமனிதராக, ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சித்தராக அளவுக்கு ஈடுபாடு உடைய மனிதராக மாறியது யார் அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டு, லைவ் எக்ஸாம்பிள் நம்மகிட்ட இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாடல்கள். அடுத்தது இன்னைக்கு கோச்சார ரீதியாக இந்த ராகு திசையானது சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இந்த ஆண்டுல, இந்த 2025 ஆண்டுல கிட்டத்தட்ட ஒரு முதல் பாதிக்கு அப்புறமா, ஜூன் மாதத்துக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சியானது சிம்மத்தில் கேதுவும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகுவும் ராசியை ராகு பார்ப்பதுமாக அருமையான ஒரு திசையாக வருகிறது. இதனால பல திருப்பங்கள், மிகப்பெரிய முன்னேற்றங்களுக்கான ஒரு ஆரம்பமாக இந்த ஆண்டு சிம்ம ராசிக்கு பார்க்கப்படுகிறது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பல பயிற்சிகள் சிம்மராசிக்கு ஃபேவரபுளாக இல்லைனாலும் ராகு கேது பயிற்சி சிம்மராசிக்கு ரொம்பவும் ஃபேவரபுளாக இருக்கு. மிகப்பெரிய குரு பயிற்சி சிம்மராசிக்கு ஃபேவரபுளாக இருக்கு. அதனால சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் மாறுதல்கள், நல்ல மாறுதல்களை கண்டிப்பாக தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ராகுவின் நிலை என்ன? இந்த ராகு 18 ஆண்டுகள் பிரம்மாண்ட ராஜயோகத்தை தருவாரா? அதற்கு உங்க ஜனன ஜாதகம் சொல்லுகின்ற பதில் என்ன? உங்க பிறப்பு ஜாதகம் தான் 80% வேலை செய்யும். இந்த 20% தான் கோச்சாரம்ன்றது வேலை செய்யும். அப்ப அந்த பிறப்பு ஜாதகத்துல, உங்களுடைய ஜாதகத்துல, உங்கள் லக்ன பாவத்துல, சிம்ம லக்னத்திலேருந்து ராகு எந்த பாவத்தில் இருக்கார், அவருடைய நட்சத்திர சாரம் என்ன, அவர் வாங்கின சுபகிரக பாவகிரக தொடர்புகள் என்ன, இந்த ராகுவுடைய நவாம்ச பாவங்களின் நிலை என்ன, ராகு இருக்கக்கூடிய டிகிரிஸ் என்ன, இதெல்லாம் பார்க்கும்போது கனகச்சிதமாக உறுதியாக இந்த 18 ஆண்டுகள் ராகு தசையானது உங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ராஜயோகங்கள் வரும் என்று துல்லியமாக சொல்ல முடியும். இப்போ எதிர்காலம் சிம்ம ராசிக்கு அடுத்த ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் எப்படி இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி இருக்கும்? ஸ்டூடெண்ட்ஸுக்கு சூப்பராக இருக்குது. எஸ்பெஷலி வந்து மெடிக்கல் ரிலேட்டடாக படிக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், e commerce, social media, digital marketing படிக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப டாப் கிளாஸில் இருக்குது. இந்த ஒர்க்கிங் பீப்புளுக்கு எப்படி இருக்கும்? இந்த வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்த ஒரு வருஷம், இந்த வருஷத்துலேயோ அடுத்த இந்த வருஷம் எண்டுக்குள்ளேயே கண்டிப்பாக வேலை மாற்றங்கள் இருக்கும். இருக்கிற இடத்துலேருந்து ஒரு அவுட் சைட் கண்ட்ரியோ இல்லை அவுட் சைட் ஸ்டேட்டோ போகக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நல்ல விஷயத்துக்காக தான் நடக்கும். ஒரு நல்ல ப்ரமோஷன், நல்ல ஒரு உத்தியோக உயர்வோட இன்சென்டிவோட தான் அது நடக்கும். அதே மாதிரி மேரிட் பீப்புளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவி கிட்ட வந்தாலும் கூட பயப்படும்படியான எந்த பிரச்சனையும் அவசியம் தேவையில்லை.
டைவர்ஸ் கேஸே ஃபைல் பண்ணால் கூட உட்காந்து இப்போ பேசுனீங்கன்னா செட் ஆகும். அதே மாதிரி ஒரு மிடில் ஏஜ் பீப்புள் வந்து நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், எனக்கு வந்து பிஸ்னஸில் லாஸு அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் ட்ரபிள் இருக்குங்கிறவங்களுக்கு எந்த விதமான பயமும் தேவை. வீடியோ மொத்தமாக பாருங்கள், உங்களுக்கான சொல்யூஷன்ஸை நாங்கள் சொல்கிறோம். சீனியர் சிட்டிசன்ஸுக்கு தான் the best period. சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, குழந்தைகளோட மறுபடி உறவுகளோட சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது பாருங்க. அடுத்து ராகுவின் பம்பர் ஜாக்பாட்டு. ராகு பகவான் தரக்கூடிய ராஜயோக பதவிகள், ராகு பகவான் தரக்கூடிய 1000 கோடி பண வரவு. 1000 கோடிலாம் ஒருத்தர் சம்பாதிக்க முடியுமா? அதுக்கு ஒரு ஜாதகம் இருக்கணும் இல்லையா? அதுக்கு ஒரு யோகம் இருக்கணும் இல்லையா? சத்தியமாக சொல்லணும்னா இந்த ராகு இதை அசால்ட்டாக பண்ணுவார், வேற எந்த கிரகமும் அதை செய்ய முடியாது. அப்போ சிம்ம ராசிக்கு ஏன் அது? சிம்மம் தான் கிரகங்களுடைய ராஜா, சூரியனுடைய வீடு. இந்த சிம்ம ராசியில சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையிலேயே ஒரு சில பண்புகள் இருக்கும். நான் ராஜா, இந்த திரைப்பட பாட்டில் வர மாதிரி நான் ராஜா, நான் ராஜா, எங்கே இருந்தாலும் நான் ராஜா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அந்த ஆத்மால அது அப்படியே ஊறி இருக்கும். அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பகவானுடைய தொடர்புக்கு காரணமாக திடீர்னு ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து லாட்ரி டிக்கெட்டில் ப்ரைஸ் வர்றது அது ராகுவால் தான். திடீர்னு ஒருத்தருக்கு வந்து சார் இப்படி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன் சார், ஒரு 5000 தான் சார் நான் முதலீடு போட்டேன், ஒரு 3 வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 800 கோடி ஆயிடுச்சு ஆயிருக்கு. சாதாரண வியாபாரம் செய்தவர்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளையும் லக்ஸுரின்னு சொல்லக்கூடிய ஆடம்பர பொருட்களையும் ஆடம்பர வாழ்க்கையும் தரக்கூடியது ராகு. அதே சமயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். ராகு வந்து குஷிப்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல 3 விஷயங்கள் ரொம்ப முக்கியம். நாகநாத சுவாமி தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று பால் அபிஷேகம் செய்வது ரொம்ப ராகுவை குஷிப்படுத்தும். இந்த ராகுவை மறுபடி சாந்தப்படுத்துறதோ சந்தோஷப்படுத்துறதோ பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்மமானது இது ராகுவை ரொம்ப சந்தோஷப்படுத்தும். அடுத்தது ராகுவை எது ரொம்ப சந்தோஷப்படுத்தும்னு சொன்னால், நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான காரியங்கள், அதாவது எளிமையாக வாழ்க்கையை நடத்துறது, இதுவும் ராகுவை வந்து திருப்திப்படுத்தும். ராகு பிரம்மாண்டமான கிரகமாக உங்களுக்கு பிரம்மாண்ட வாழ்க்கை கொடுத்தாலும் நீங்கள் வந்து தளர்வரியா மனம் வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் அசராமல் இருக்கணும் ராகு கிட்ட. ராகு உங்க எதிர வந்து இந்தா 50,000 கோடி புடி அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கணும், ரஜினிகாந்த் சார் மாதிரி. எதுவும் மனசு புரளக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா அந்த ராகு உங்களுக்கு அந்த 50,000 கோடியை 2.5 லட்சம் கோடியாக மாற்றுவார்.
இல்லாத பட்சத்தில் அந்த 50,000 கோடி போய் 60,000 கோடி லாஸ் ஆகாம கூட வாய்ப்புகள் உண்டு. ஆக ராகு பகவானுக்கு பிடிச்சது இது 3 விஷயங்கள். ராகு பகவானுக்கு ஜாக்கிரதையாக நம்ம எண்ணத்தில் இருக்கணும்னு சொன்னால், நம்ம என்னைக்கும் கர்வம் கொள்ளக்கூடாது. நம்ம என்னைக்கும் மனம் சிதறலாக டைவர்ட் ஆகி வேற பாதையில் சிந்திக்கக்கூடாது. நம்ம பேராசையை ராகு தூண்டுவார். ஆனால் நாம் செல்ஃப் கண்ட்ரோலோட தன்னடக்கத்தோடு இருக்க வேண்டும். இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் ராகு கிட்ட. இதனால ராகு பகவானுடைய 18 ஆண்டு கால ராஜயோக வாழ்க்கை சிம்மராசி என்பவர்களுக்கு, பெரும்பாலான சிம்மராசி என்பவர்களுக்கு உறுதி. வாழ்க்கை மாறுறது வந்து ராகு தசையில மாறும். பெரிய யோகங்கள், பெரிய இது வரும். ராகு தசைக்கு முன்னாடி செவ்வாய் தசையிலையும் மாறலாம், சந்திர தசையிலையும் வரலாம். அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஆனால் ராகு தசையில பெரிய மாற்றங்கள், ராகு புத்தியில கூட அந்த மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்று கூறி என் உயிரினும் மேலான சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.